<laughs> சித்திரமுத்தா எங்க போயிருக்கா? சீக்கிரம் வா.
ஊர் தாலி அறுக்குதுன்னு பார்த்தா என் தாலியை வேற அறுக்கிறான் கத்தி கத்தி.
என்ன சித்திரமுத்தா, என்ன லேட்டா வர? இது என்ன கவர்மெண்ட் ஆபீஸா?
இல்லை, எங்கள் அப்பா மூட்டை ஆஃபீஸு.
என்ன சித்ரா, உங்க அப்பா மட்டும் ஆபீஸ் சொல்ற? என்ன நெக்கல் காட்டுறியா?
என்ன ஏம்மா பொம்பளை பேர் சொல்லி கூப்பிடுற? இந்த எமலோகமே என்னை பொம்பளைன்ட்டு ஒரு மாதிரி பார்க்குதே.
உங்க அப்பா மட்டும் ஆபீஸ்ன்னு சொன்னியா, அதுக்கு பதில் சொல்றா.
ஏம்மா எங்கள் அப்பா சிவனை சொன்ன, அவரு தானே இந்த லோகத்துக்கெல்லாம் அதிபதி.
சித்ரா, நான் இருக்கிறதுக்கு நான் தான் அதிபதி, வேற யாரும் கிடையாது.
இது மட்டும் சிவன் காதுல உயிர்த்து உனக்கு சங்கு தாண்டியே.
எனக்கு சங்கா, சங்கூதனுக்கு சங்கா.
நம்ம மைண்டு வாய்ஸ்ல பேசுறது கூட ஷார்ப்பா கேட்குறானா, பாம்புக்காக தான் இருக்கும் பொழுகுதே. சரியா, என்னை எது கூப்பிட்டா?
இன்னைக்கு பாவம் பண்ணும் கணக்கெல்லாம் எடுக்கணும். இட்டுன்னு வா எல்லாரையும்.
இன்னைக்கு முதல் வரவு மீட்ரு வட்டி சொர்ணா.
ஆஹ், கபாடி பொம்பளையா இருந்தாலும் கும்முன்னு இருப்பா. வர சொல், வர சொல்.
மீட்ரு வட்டி சொர்ணா சொர்ணா சொர்ணா.
இது என்ன கோட்டா? போய் இட்டுன்னு வாடா.
என்ன நம்ம இங்க வந்துட்டோம்? எங்க இருக்கோம் நம்ம? நான் பாட்டுன்னு வட்டிக்கு விட்டு ஜாலியா இருந்தேனே, இது என்ன இப்படி ஒரு மாதிரி இருக்குது மேக மேகமா? எப்பா நீங்களா யாரு?
என்னிடத்துல வந்து என்னையும் யாருன்னு கேக்குற?
உன் இடத்துல வந்து உன்னை யாருன்னு கேட்காம ஊட்டி கொடைக்கானல்னு உன்னை கூட்டின்னு போயிட்டா யாருன்னு கேட்க முடியும்?
யம தர்மனிய கலாச்சிட்டியா? Super super.
நிறுத்துடா பண்ணி முஞ்சி வாயா, நான் அப்பல கவனிச்சுக்கிறேன்.
சேத்துல பாருண்ட பன்னி மாரி மூஞ்ச வச்சுக்கின்னு என்ன வந்து கலாய்க்குது.
குளிச்சி எதுக்கு மேலோகத்தை அழைச்சிட்டு வந்த தெரியுமா?
எதுக்கு கூட்டின்னு வந்திருப்ப? உனக்கு வட்டிக்கு தேவைப்பட்டிருக்கும் பணம், அதுக்காக கூட்டின்னு வந்திருப்ப. யாரா இருந்தாலும் இருபது நிமிஷம் வட்டி தான், சரியா? யாருக்குமே கம்மி கிடையாது.
அட குடும்ப மூஞ்சி, யமலோகத்துக்கு வந்து யமனுக்கே வட்டி கொடுவியா? அது இருபது பைசா.
ஆஹா, யமுனியா ஆட்டி போடிக்கிறாள, பயங்கரமான குந்தானியா இருப்பா பொழுகுதா.
டேய், நீ எமனா இருந்தான்னா எவனா இருந்தான்னா இருபது நிமிஷம் வட்டி. நீ வேணுன்றதை சொல்லி டக்குன்னு நான் வேற கலெக்ஷனுக்கு போனோம்.
எனக்கே வட்டியா? சித்ரா, ஏறா அந்த எண்ணெய் சட்டிய பொறிச்சிடலாம்.
பொறிக்க போறீங்களா? என்ன பலகாரமா? ஐயோ நான் டயட்ல இருக்கேன், அதெல்லாம் சாப்பிட்ற மூட்ல இல்ல. நாலு பேருக்கு வட்டிக்கு விடணும், நான் போறேன்.
சித்ரா, அவன் என்ன சொல்றா கேளு.
ஏமா உனக்கு பஜ்ஜி சொஜ்ஜிலாம் சுட்டு எண்ணெயில போட்டு வறுத்தரேன்னா எண்ணெய் சட்டியில போட்டு உன்னியே வறக்க போறேம்மா.
ம்
ஐயோ செம காமெடி ஆகுது. என்ன எண்ணெயில போட்டு வறுக்க போறீங்களா? ஆளை கூட்டுன்னு வந்தேன் உங்க ரெண்டு பேரும் எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்துருவேன்.
சித்ரா, என்ன ஆளை கூப்பிட்டு வந்து எண்ணெயில பொறிச்சிடுன்னு சொல்றானா?
யோ, நீ நேத்துக்கு பயப்படுற? அவ செத்து தனியா தான் வந்துக்கிற, ஆளெல்லாம் கூட்டின்னு வர முடியாது. நீ கெத்தா பேசு.
சித்ரா, அந்த பொம்பளை என்ன மிரட்டுறா, நீயே பாத்துக்கடா.
ஏமா கத்திரிக்காய் கால் முளைச்ச மாரி இருந்துங்கன்னா எங்க ஏமனியே மிரட்டுறியா நீ?
ஏய், என்ன தொம்ம மாடு மாதிரி இருந்து நீ என்கிட்டயே தொகுற? நான் என் ஏரியால எவ்வளவு பெரிய தௌலத் தெரியுமா?
ஏய் சும்மா இருடா. சித்ரா, கம்னிரா, வேற விதமா நான் டீல் பண்ணிக்கிறேன்.
ஏதோ ஒரு வழியா டீலுக்கு வந்துட்டேன். இதுல ஒரு லட்ச ரூபா ஆகுது. இந்தா இருபதாயிரம் எடுத்துக்கினேன், எண்பதாயிரம் புடி.
ம் சித்ரா, கைக்கு அமௌண்ட் வந்துச்சு, சொர்க்கத்துக்கு அனுப்பு.
ஆ அமிச்சிடலாம். ஏமா நீ சொர்க்கத்துக்கு போ.
சொர்க்கத்துக்கா? சரி குடு, உனக்கு எதுக்கு இந்த காசு? சொர்க்கத்துல போய் நாலு பேருக்கு வட்டி கொடுவேன்.
பணத்தை வாங்கிட்டு போறா. புறா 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 போறா.
யோ, சொர்க்கத்துல நீ கடன் வாங்கினத போட்டு கொடுக்க போறாயா, அதான் போய் நிக்கிறா. அதால பாப்போம்.
சித்ரா, அடுத்தது யாரு? படிச்சு சொல்லு.
ரெண்டாவதா வரப்போத்து வசூல் ராஜா.
ராஜா வசூல் ராஜா எம்பிபிஎஸ் பார்ட்னர்.
யாரா சித்ரா? காஜில வந்து கட்டி பிடிக்கிறான்டா.
ஏமா, பூலோகத்துல போன ஆப்ல கடன் கொடுப்பான்ல அந்த ஆபீசர் இவன்.
நம்ம பார்ட்னரா?
அட போங்க பார்ட்னர், லோனுன்ற பேர்ல எத்தனை பேரை வந்து ஆசையை தூண்டி அவனுக்கு லோனை கொடுத்து தற்கொலை பண்ண வச்சிருக்கேன். என்னையே மேலோகத்துக்கு கூட்டின்னு வந்தீங்க. உங்க மேல செம கோபத்துல இருக்கிறேன்.
சித்திரபுத்ரா, இவ்வளவு உதவி செய்த நண்பனை ஏன் இங்கு கொண்டு வந்தாய்?
உனக்கு மூளைகளை கெட்டு போச்சு ஐயா, நீ தனியா அந்த ஆளை வெளிச்சின்னு வந்த.
சித்திரபுத்ரா, நான் தான் தவறு செய்து விட்டேனா? இவனுக்கு போனஸ் கொடுத்து மேலோகத்துக்கு அனுப்பு.
பார்ட்னர் ரொம்ப நன்றி பார்ட்னர். மேலோகத்தில் ரம்பா ஊர்வசி தமனா இருப்பார்களா?
தமனாவா?
உங்களுக்கு தெரியாதா? கீழோகத்தில் ரா கவாலையா கவாலையா டான்ஸ் தெரியாதா பார்ட்னர்?
தமிழானா யாரு?
சினிமா பாட்டுல காவாலியா பாட்டுக்கு டான்ஸ் ஆடும்போது கவட்டு உள்ள கையை விட்டு காவாலையா காவாலையா.
ஆஹா சித்ரா, அது எப்படி உனக்கு தெரியும்?
ஐயோ, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டானா. அடுத்தால கூப்பிட்டுருவான். அடுத்தால வாங்க. அடுத்தது பால்கார முனுசாமி.
பசுமாட்டுக்கு தான் நான் பால் கறந்துட்டு இருந்தேன், எப்படி எருமாடு வந்துச்சு?
ஏ குட்டி பாம்பு, எங்களை பார்த்தாடா எருமாடுன்ற? நாங்க யம தர்மன்டா.
நீ யமனா இருந்துட்டு போ, இது யார காட்டு எருமை? புக்கை அது கையில கொடுத்து படிக்க வைக்கிற?
டேய், யார பார்த்து காட்டு எருமைன்னா? டொங்கு வந்த நாம கோயி.
யமலோகத்துக்கு வந்து எதிர்த்து பேசுறியா? எதுக்காக வந்திருக்க தெரியுமா நீ?
எது யமலோகமா? அப்ப உண்மையான யமலோகத்துக்கு தான் வந்திருக்கனா? டேய், என்ன எதுக்குடா இங்க கூட்டி வந்தீங்க?
ஏய் நந்திவல்ல மூக்கா, எதுக்கு வந்திருக்க தெரியுமா?
பஃபுன் மூக்கா, என்ன எதுக்கே இங்க கொண்டு வந்தீங்க?
ஏய், அரை லிட்டர் பால்ல ஆறு லிட்டர் தண்ணி ஊத்திட்டடா.
ஏண்டா, பால்ல தண்ணி தானே கலந்தேன், பின்ன பால் தாயில கலந்தேன், அதுக்கு என்ன கூட்டி வரலாமாடா?
ஏய், அது மட்டும் செய்துக்கிறீங்க, உரப்பாலை வாங்கியாந்து பசும்பாலுன்னு சொல்லி விடு விட ஊத்திக்கிற குழந்தைங்களுக்கு எவ்வளவு பெரிய பாவம் செய்தீங்க தெரியுமா நீ?
மாடெல்லாம் சனையா இருந்துச்சு, அதனால பாயிட்டு பால் வாங்கிட்டு வந்து விட்டேன். ஏண்டா இதெல்லாம் ஒரு குத்தம்னு என்னை கூட்டி வருவாடா? நீ தான் கண்ணு போட்ட எருமை பக்கத்துல வச்சிருக்க, கொஞ்ச நேரம் குடுத்தா பால் கறந்துட்டு வருவேன்.
ஏய், யார பாத்திரா கண்ணு போட்ட எருமைன்றா?
ஓ, இன்னும் நீ கண்ணு போடலையா? சனையா இருக்க, ரெண்டு குட்டி இருக்கும் போல உள்ள.
ஏய், அங்க என்னடா தடுவி நிக்கிற? நீ செய்த குற்றம் குற்றம் தான்டா.
ஓ, நான் என்ன பால்ல தண்ணி தானே கலந்தேன், கெமிக்கலா கலந்தேன். சரி, என்ன தண்டனை கொடுக்குறீங்க கொடுங்க.
சித்திரமுத்தா, அவன் கறந்த பால்ல அவனே முக்கியடு.
அப்படியே ஆகட்டும் யம தருமா.
எது நான் கறந்த பாலா? டேய், அது நான் நல்ல தண்ணி ஊத்தலடா, வாய்க்கா தண்ணி மொண்டி ஊத்துனேன். அதுல வேணாம்டா, முக்குனா எனக்கு சொடிசானுங்க வந்துருந்தா.
போடா, அதான்டா உனக்கு தண்டனை. ஓடுறா
ஓடா ஓடா சித்திரமுத்ரா, அடுத்தது யாரு?
போடண்டா.
படி.
அடுத்தது விவசாயி, விஷம் குடிச்சு புட்டு செத்து போனவங்க. வாங்க.
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி.
விவசாயி.
பாக்குறதுக்கு வேற கட்டில எரிஞ்சா மாரி இருக்கிறான், விவசாயின்றான்.
ஏங்க, நான் ஒரு விவசாயி, என்னையும் கூப்பிட்டு வந்தீங்க?
சித்திரகுப்தா, அவங்க செய்த தவறுகள் என்ன கூறு.
பக்கத்து வாய்க்காலில் தண்ணி போய் நின்று அதை வெட்டியும் கைனில் விட்டுக்கணும் தண்ணியை. அதனால பக்கத்து கைனில் இருக்கிற நெற்பயிரெல்லாம் காஞ்சி போச்சு. அந்த தவறு தான் பண்ணான் யமன் தருமன்.
ஆ, பெரிய தவறு. இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் அதை கூறும்.
தோ சொல்லிடுறேன். பயிரெல்லாம் தண்ணி இல்லாம பட்டு போக செஞ்சதால இவருக்கு வாழ்நாள் ஃபுல்லா தண்ணியே கொடுக்க கூடாது. அதான் தண்டனை யமதர்மன்.
ஏற்கனவே நாங்க விஷம் குடிச்சிட்டு வந்துக்கிறோம். இப்படி தண்ணி கொடுக்க மாட்டேன்னா என்ன அர்த்தம்?
எதுக்கு விஷம் குடிச்சீங்க?
ஏற்கனவே தண்ணி இருக்கும்போது தண்ணி வந்துருந்து. சரி, அவந்து பாயத்தோட நம்மளது பாயிட்டோம், அதுக்குள்ள ஏறி தண்ணி இல்லாத போடுமோன்னு நான் நினச்சேன். அப்புறம் பார்த்தா அவந்து சாவியா போச்சு, எந்த தான் நெல்லாக இருந்தது. அப்புறம் நான் நெல் அறுத்துட்டு யோசனை பண்ணேன், ஒத்தனை சாவி ஆகிட்டே நம்ம வாழ்ந்துட்டா போதுமா, அதனால தான் நான் விஷம் குடிச்சு செத்துட்டேன்.
சித்திரகுப்தா, இவங்க உண்மையை ஒத்துக்கொண்டார்கள். இவங்களை மோட்சத்துக்கு அனுப்பி வையுங்கள்.
போய் வரையா.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
போய் வாருங்கள், போய் வாருங்கள். இனி தவறுகள் செய்யக்கூடாது. அடுத்த ஜென்மத்தில் நீங்க விவசாயம் வந்து நாட்டுக்கு நன்மை செய்ய வேண்டும்.
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு காஞ்சானுக்கு ரத்த கொதிப்பு மைக்கப்படி காஞ்சான சேர்ப்பலரி மைக்கப்படி காஞ்சானுக்கு சேர்ப்பலரி
ஏ சித்ரா,
ஏ ஏ இந்தா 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 இந்தா.
காஞ்சனாக்கு ரத்த கொதிப்பு.
சித்ரா, என்ன அவங்க கூட சேர்ந்து கூத்தாடிட்டு இருக்க?
யம தர்மா, இந்த பாட்டு ரொம்ப ட்ரெண்டிங்ல போய் நிக்குது. நீயும் வந்து ஒரு குத்த போட்டு ஃபேமஸ் ஆயிடுவ.
ஆ வரேன்.
ஏ இந்த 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 இந்த
ஏ கள்ளப்பருப்பு கள்ளப்பருப்பு.
ஏய் நிறுத்துங்கடா, இவன் கல்யாண வீட்டுல கூத்தாடுற மாதிரி ஆடிங்கிறீங்க.
What bro, ஜில் ப்ரோ ஜில் ப்ரோ, நீங்களும் வந்து எங்க ஊர்ல மஜா பண்ணுங்க, சும்மா ஜம்மியா இருக்கும்.
யாரா நீங்க? டேய் முடியுங்கமா பல்லுங்கமா வந்து எதுல வந்து ஆடிங்கிறீங்க? யாரா நீங்க?
ப்ரோ நாங்கெல்லாம் புள்ளைங்க ப்ரோ, நாங்க அப்படிலாம் ஸ்டைலா ஆடுவோம் பேசுவோம்.
சித்ராபத்ரா, இவங்க என்ன குற்றம் செய்தார்கள்?
இவங்களாம் ரீல்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பைக் எடுத்துன்னு போய் வேகமா விட்டு ராலி ஏரியில போய் பாத்துக்கினாங்க.
அவனுக்கு வீட்டுல இடம் இல்லையா? லாரிக்கு தான் படுத்துக்கணுமா?
ஐயோ யமதர்மா, லாரி ஏரியில போய் பைக்கோட மாட்டிக்கின்னு செத்துட்டானுங்க யமதர்மா.
ஆ, மூணு பேர் போறதே தப்பு பைக்ல, இதுல வேற ரீல்ஸ் பண்றீங்களா? சித்ரபத்ரா, இவங்களுக்கு என்ன தண்டனை கூறும்?
இவங்க மூணு பேரையும் கீழே படக்க வச்சு பானிபூரிக்கு மாவை பேசுற மாதிரி காலில் போட்டு மிதி மிதி மிதின்னு மிதிக்கணும்.
ஆ, மிதிக்க போறீங்களா?
டேய் செம்பட்ட தலையா இருடா, ஏன் அவசரப்படுற?
யார வச்சு மிதிக்க போறீங்க?
உங்களை நான் தானே மிதிக்க போறேன்.
டேய், லாரியில அடிபட்டு சத்தமே அதுவே மேலு, இது புல்டோசரு. வாங்கடா ஓடிடலாம்.
ஆமாங்க.
ஓடுங்கடா, டேய் ஓடுங்கடா, ஓடுங்கடா.
ஏய்.